கொடு, நான் உன்னை அறுத்து காட்டுறேன்.
மீன் கை
முந்தானி இழுத்து பஸ் சொருமா எப்படி கொடுத்தாங்க?
ஏ அட லூசு ஆள் வை எடி போடா போயா போட போ போய் தொலை.
கையை பிடிமா, அருவையா அப்படியா? நல்லா தான் வேலை செய்யலாமான்ருக்கு.
ஏய் என்ன ஏய் தள்ளியா
ஆனா சீக்கிரம் இறங்குமா, இறங்கி வேலை சேர்த்து விட்டு
நீ ஏய் நீ ஃபர்ஸ்ட்ல வாய மூடெல்லாம் மண்டகடல பேத்துருவா நீ ஃபர்ஸ்ட்ல.
என்ன வாய் வாய் என்ன
இந்த ஊர்ல எவ்வளவு உலகத்துல மிஷின்லாம் வந்துச்சு அரைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து அரைக்கிறதுக்கு வேற இதை வேற வந்து இது கூட்டு வந்துட்டேன்.
கையை அறுப்புதான் தெளிவா இருக்கும், நெல் வீணாகாம இருக்கும், வைக்கலும் மிச்சமாகும்.
ஐயய்யே அப்படி தலையே இல்லையா?
ரேட்டு
சும்மா இரு வரேன், கீழே போ.
இந்தா சீக்கிரம் சீக்கிரம் அறுத்து போடு, கையில கொடுக்க கூடாதான், கீழே போடுறேன். சீக்கிரம் அரை.
சும்மா வந்துட்டு பேசட்டு.
அறுக்க தெரியுமா இல்ல நான் அறுக்க சொல்லி தட்டா?
நீ ஒரு மயிறு சொல்ல வேணாம், அப்படி போய் உட்காரு போ.
ஆ
ஒரு முள்ள
சீக்கிரம் அறுத்து போட, வெயில் உச்சி வந்து
ஏன் தூக்கி சோறு வேணாமா? அப்படியே அரைப்பாங்க போயிட்டு.
இந்த புடவை எடுத்து இப்படி சொருகிறதுக்கு இவ்வளோ டைமா?
சோறு வேணாமா? சோறு வேணாமா?
சீக்கிரம் சீக்கிரம் டைம் ஆகுது. கொண்டே போடு, கொண்டே போடு. நீ என்ன வேலைக்கு வர மாதிரியா வந்திருக்கா? சீவி சிங்காரத்தையும் மினுக்கிட்டு பொட்டு வேற வச்சுக்கிட்டு அப்படி வந்திருக்கிற.
நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் ஒன்ன மாதிரியா? தள்ளு
ஓ, வரும்போது கோயிலுக்கு போயிட்டு வந்தியா?
தள்ளு தள்ளு.
சீக்கிரம் சீக்கிரம்.
இதெல்லாம் எப்ப அறக்கிறது, எந்த டைம்ல அறக்கிறது?
ஆறு.
மிஷினு போட டக்கு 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 டக்குன்னு அறுத்துருவாங்க தெரியுமா? ஒரே இதுல.
அட என்ன வச்சுக்கிட்டே இருக்கிற எங்காட்டு?
அட அரைக்க வேணாமாயா? இவ அறுத்து அறுத்து படுத்துட்டு இருக்குது வேற.
ஏ லூசு லூசு, அப்படி அறுக்க கூடாது.
ஏய் மண்டியில போய் ஏறி போ.
நான் ஒண்ணு இங்க கேட்டான், இங்க கூட அங்க கொடு, நான் ஒண்ணு அறுத்து காட்டுறேன்.
மேல கை மேல கை வைக்க கூடாது, மேல கை புடிச்சு பேசி நசுக்கிடுவேன்.
எங்கேயாவது புடி கருது புடி இப்படி இப்படி இருக்கா? நீ தெளிவா அங்க பாரு. ஃபர்ஸ்ட் கருத்தை வந்து நல்லா இப்படி தூக்கி நிறைய இப்படி நல்லா சமமா இப்படி வச்சுக்கோ. இப்படி இப்படி இருக்கு. உன்னோடது பாரு, இப்படி களைஞ்சு போய் கிடக்கு. ஒரு சேலை களைஞ்சிருக்க மாதிரி இப்படி களைச்சி வச்சிருக்கா. போடுறது நல்லா
ஏய் ரொம்ப பேசுறேன்னு கடுப்பாயிடுவான், கடுப்பு மயிராயிடுவான், ஓடி போயிடு. இருக்கிற வெயில்ல மயிர் புடுங்க நீ வேற வந்து.
நல்லா அடுக்கி இப்படி நல்லா அடுக்கி இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும்.
அதெல்லாம் எனக்கு அர்த்தம் வாங்கி தெரியும் கூடு.
இந்தா இந்த ஓரத்துல அறு, அங்க அறுக்க கூடாது, நாளைக்கு அறுத்துக்கலாம்.
அட போயா, எதனா
இதுக்கு ஓரமா அறுத்துட்டு போ சீக்கிரம்.
ஏதாவது பண்ணிட்டு கிட்ட போறேன் ஏன் போயா, சும்மா கடுப்பு கடுப்பு மயிர் கிளப்பிக்கிட்டு இருக்க வேற வந்து.
சரி
ஏன் தூக்கி நல்லாதான் இருக்கிறேன்,
நல்லா அடிக்கான ஆறா வைக்கல விடுற பாரு.
அடியில சேரா இருக்குது.
நீனு
இதுக்கு மேல தூக்கி தான் இருக்கிறேன்.
வைக்க என்ன ரேட்டு தெரியுமா போகுது? ஒரு தெரை என்ன ரேட்டு தெரியுமா போகுது?
மிஷின் டேய் எனக்கு ஒரு லூசு பூண்டை லூசு.
ஏ உன்னை போய் வேலைக்கு இட்டு வந்தேன் பாரா.
நான் மிஷின்லாம் விட்டா நேரம் வந்து ஹாஃப் அன் ஹவர்ல அறுத்து தள்ளி விட்டுறான்.
மிஷின் விட்டா அறுத்து தள்ளிட்டு போயிட்டு நெல்லுலாம் பாதி நெல் இதுல போயிடும்.
அழகா இப்பெல்லாம் என்னென்னமோ வந்துச்சு.
20 மூட்டை அதுலயே போயிடும். ஃபர்ஸ்ட் இதை தூக்கி இப்படி கொண்ட போடு.
ஏ நீ தள்ளியா சும்மா வந்து இது பண்ணிட்டு கொண்ட போடு மயிரை போடுன்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் ஒரு வேலை காரிக்கணும் போட்டுட்டு இந்த முந்தாணி இழுத்து ஃபர்ஸ்ட் சொருமா. எப்படி அம்மா வயல்ல வேலை செய்யற பொம்பளை மாதிரியா வந்திருக்கா?
ஏ கைய வைக்காத, நீ வாய மூடு,
ரெக்கா டான்ஸ் ஆட வந்திருக்க மாதிரி வந்திருக்க நீனு மேக்கப் பண்ணிக்கிட்டு.
நான் அறுத்து போடுறேன்ல.
உன்னை வச்சு நான் வேலை வாங்குறதோட நான் அவ்வளவுதான், கூட கூட நடத்துருவல்ல.
அப்படி போய, ஏன் அப்படி போய தள்ளி நில்லையா போய.
தள்ளி நின்னா எனக்கு எப்படி தெரியும் நீ ஒழுங்கா வேலை செய்யறியா செய்யலையான்னு?
அருவாவும் சரியில்லை, ஒரு மண்ணாங்கட்டி சரியில்லை. பூச்சி பாரு, பூச்சி வேற கருப்பு பூச்சியா ஓடுது பாரு, பாரு உள்ள இந்த பாரு கருப்பு பூச்சி பாரு, இந்த பாரு கருப்பு பூச்சி பாரு ஏறுது.
இருமா, நல்லா ஒழுங்கா தெரியுதா பாக்குறேன். யாரு அதெல்லாம்
அப்புறம் மேல கீழே ஏறுச்சுன்னா அப்புறம் என்ன பண்ண தெரியாது.
பூச்சி மேல ஏறுற போது காலில் பாத்துக்கோ.
அதுதான் தூக்கி சோறுவன்னு சொல்றது.
அதுக்கு தாம்மா நீ வேற சேரி கட்டிட்டு வந்திருக்கான். இருமா இருமா
ஏய் இப்படி போய் ஏறிப்பட ஏறிப்பட லூசு.
இருமா, நீ வக்கீல விட்டு விட்டா இருக்கிறா, எனக்கு தான் நஷ்டம். விவசாயம் பண்றது எவ்வளவு சிரமம் தெரியுமா?
படுத்துனா தூக்கிதான் இருக்க முடியும், தள்ளி இப்படிதான் தூக்கிதான் இருக்க முடியும்.
இரு இரு, நான் இன்னும் கிட்ட வந்து பாக்குறேன். இரு வரேன் இரு வரேன்.
ஆனா நீ போயா, என் உயிரை அடுக்காதயா.
இங்காட்டுமா அம்மா, அந்த சேரோட இன்னும் கொஞ்சம் மேல விடு. இங்காட்டு இங்காட்டா கை இங்காட்டு கருது அங்க போடு, அதுல அடுக்கி போடு, அடுக்கி போடு சொல்றேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
இங்காட்டு இங்காட்டு, இந்த பக்கம் வரட்டா அந்த பக்கம் கையை கொடு.
கீழே கொத்து கீழே கொத்து.
ஏது கீழே கொத்துல நீ கையை கொடுத்தாதானே கையை பொடிமா அருவையா போடுவான்.
ஆனா லூசு ஆள் வரி எடி போடா மயிறு, சும்மா கடுப்பு மயிறு ஏத்திட்டு எடி போடா.
உனக்கு நான் சொல், நீ இவரு என் விட்டு வயல நீ வீணாக்கிடுவ.
ஏய் நீ ஒரு ஆணி புடுங்க எடி போன்னு சொல்றேன், எடி போன்னு சொல்றேன்.
நீ ஏறு பஸ், நான் வேற பொம்பளை வச்சு நான் வேலை செஞ்சுக்கிறேன். நீ ஏறு.
ஏய் எடி போயா
ஏ என்ன ஓனரே நீ தள்ளி விடுற? ஏறு பஸ்.
மயிறு மயிறு ஓனரு மகரை பாரு, ஓனருக்கு மகரே மூஞ்சி.
இவ்வளவு அறுக்க வந்தா வேற எவ்வளவு பொம்பளை இல்லைன்ட்டு நான் இட்டு வந்த மாதிரி வயல்ல வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு.
சும்மா தேவையில்லாம பேசி ஒரு வேலை செய்யும் போது மயிறு இது பண்ணிட்டே இருப்பேன்.
ஆ
ஒரு வேலை வேற ஒரு மயிறு வேணாம் எனக்கு, கடுப்பு மயிறு ஏத்திட்டு இருக்க.
அம்மா அம்மா சரி நான் போறேன், நீ வந்து அறுத்து போடுமா.
ஆ பா கிளம்பு கிளம்பு, ஃபர்ஸ்ட் பேசுறது கிளம்பு கிளம்பு கிளம்பி.
நான் போ
ஆ போயா போயா சொல்ல போ போய் தொலை. கர்மம் முடிச்சோம் எங்கிருந்து வந்தானோ தெரியல. நான் ஏன்
இங்க நான் வரத்துக்குள்ள எல்லாத்தையும் நீ அறுத்து போட்டிருக்கணும். அது ஃபுல்லா அந்த ஒரு ஏக்கரும் வேலையை முடிச்சிருக்கணும்.
மூடிக்கிட்டு போடா போடான்னு சொல்லிட்டேன்.
எங்கேயாவது கட்டு கட்டி நீ ஆட்டியே போட்டுறாதா, 4 கட்டு அந்த பக்கம் தூக்கி போட்டுறாதா.
வேற கட்டு கட்டு வேற ஆக்கி போட்டுறாங்க.
நான் வரேன், நான் வந்துருவேன்ப்பா. அதுக்குள்ள முடிச்சு வைக்கணும் வேலையை.
அட போயா, இவங்க வச்சு தாங்க முடியல.
இருந்தாலும் இவன் நல்லா தான் வேலை செய்யலாமாட்டிருக்கு.
ஏன் என்ன குனிஞ்சு பார்த்துட்டு இருக்க? தெரியுது குனிஞ்சு பார்த்துட்டு இருக்க.
நீ கருத ஒழுங்கா அறுக்கிறியா என்னன்னு நான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். வேற என்னத்த பாக்குது? ஒழுங்கா அற.
இவன் எங்க இருந்து தான் வந்து தொலைகிறானா தெரியல. மொகரை மூஞ்சி பாரு சொட்டை.